உடல்நலக் குறைவால் மரணமடைந்த தமிழறிஞர் மணவை முஸ்தபாவின் உடல் சென்னை அமைந்தகரையில் உள்ள பள்ளிவாசலில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக சென்னை சாந்தி காலனியில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு அரசியல் தலைவர்களும் கவிஞர்களும் தமிழ் அறிஞர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நல்ல கண்ணு தா பாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், திராவிட கழக தலைவர் வீரமணி, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் மணவை முஸ்தபாவின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அமைந்தகரை பள்ளிவாசலில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
பேரறிஞர் மணவை முஸ்தபா அவர்களுடைய மறைவு தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பேரிழப்பாகும். தமிழை உலகரங்கில் தொன்மையான மொழி செம்மொழி என்ற கருத்தை உலகம் பூராவும் பரப்பிய பெருமை படைத்தவர் மணவை முஸ்தபா அவர்கள்.
ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். ஆனால் அந்த இடத்தை நிரப்புவது எப்படி என்பதுதான் யாராலும் உடனடியாக பதில் சொல்ல இயலாது. எனவே தமிழுக்கும் தமிழ்கூர் நல்லுலகத்திற்கும் பெரும் பேரிழப்பு. அவர் இழந்து தவிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்குமாக அவரது குடும்பத்தாருக்கும் சேர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இரங்கலை தெரிவிக்கிறேன்.
செம்மொழி ஆவதற்கான தகுதிப்பாடுகளை வரையறுத்து தந்தவர் தமிழறிஞர் மணவை முஸ்தபா அவர்கள். தமிழ் அறிவியல் கலை சொற்களை, புதிய தமிழ் சொற்களை ஏறத்தாழ எட்டு லட்சம் சொற்களை நம்முடைய தமிழுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். இதனை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த பெருமைக்குரியவர்.
யுனெஸ்கோ கூரியர் என்ற ஒன்று தமிழிலே அவ்வளவு சிறப்பாக பல ஆண்டுகள் வருவதற்கு அவர்தான் ஆசிரியராக இருந்து பல மொழிகளிலே அது வருவதற்கு இவர்கள் அடித்தளமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட மணவையார் அவர்கள் மறைவு என்பது தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
பாரிஸிலிருந்து வெளிவருகிற ஐக்கிய நாட்டு சபை இருந்து வெளியிடப்பட்ட பத்திரிகைக்கு நெடுங்காலமாக அவர் ஆசிரியராக இருந்து நல்ல தமிழில் எப்படி எழுதுவது கட்டுரைகள் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவருடைய மொழிபெயர்ப்புகள் ஒரு உதாரணமாகவே இருந்தன. அதுபோலவே வந்து செம்மொழி, அதற்காக அவர் நிறைய பாடுபட்டிருக்கிறார். அதை பற்றிய அதிகமாக பிரச்சாரம் பண்ணதே மணவை முஸ்தபா. அதை பற்றிய விவரங்களை எல்லோருக்கும் தெரிவித்ததும் கூட அவர் மணவை முஸ்தபா தான்.